வாழப்பாடி அருகே தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்தின் நினைவாக எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவில் அவருடைய திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி அக்கட்சியினர் கொண்டாடினர். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஏ ஆர் இளங்கோவன் அவர்களும் வடக்கு ஒன்றிய செயலாளர் பழனிசாமி கட்சி கொடியேற்றி மக்களுக்கு இனிப்பு வழங்கினார்கள். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சேலம் கிழக்கு மாவட்டம் வாழப்பாடி வடக்கு ஒன்றியம் சின்னப்பநாயக்கன்பாளையம் ஊராட்சியில் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் நினைவாக திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா வாழப்பாடி வடக்கு ஒன்றிய செயலாளர் பழனிசாமி தலைமையில் கொடியேற்றி அன்னதானமும் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஏ ஆர் இளங்கோவன் அவர்களுக்கு அத்தனூர்பட்டி ஊராட்சியில் அக்கட்சி நிர்வாகிகள் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதைத் தொடர்ந்து கட்சியின் கொடி ஏற்றி பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கினார். அதைத் தொடர்ந்து பாட்டப்பன் கோவில் பகுதியில் சேலம் கிழக்கு மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் தங்கராஜ் தலைமையிலும் வாழப்பாடி பஸ் நிலையத்திலும் கிழக்கு மாவட்ட செயலாளர் கொடியேற்றி கேக் வெட்டி லட்டு, ஜிலேபி போன்ற இனிப்புகள் ஏழை மக்களுக்கு வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய பொருளாளர் வேல்முருகன், துணை செயலாளர் கருணாகரன், வெங்கடேஷ், இளைஞரணி செயலாளர் மதியழகன் மற்றும் பேலூர் நகர செயலாளர் பொன் சண்முகம், ஊராட்சி செயலாளர் சின்னதுரை, நாராயணன், கதிரவன் மற்றும் அத்துணூர்பட்டி செயலாளர் ஜோதி, கிளை செயலாளர்கள் சதீஷ், ராஜேஷ், இளவரசன், பழனி, ஜேசிபி மணி மற்றும் கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.